விக்ரம் ஒரு கல்லூரி ஆசிரியர். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பான். மாணவர்கள் இவரை கண்டாலே அலறி அடித்துக்கொண்டு ஓடுவார்கள். அப்படி படிப்பு விஷயத்தில் ரொம்ப கண்டிப்பானவர். நாற்பது வயது, இன்னும் திருமணம் ஆகவில்லை. வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் வற்புறுத்தியும் அவர் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. நான் திருமணம் செய்தால் என் செவ்வந்தியை தான் திருமணம் செய்வேன், வேறு எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று ஒரு முடிவுடன் சொல்லிவிட்டார். ஒரு நாள் விக்ரம் வெளியே ஏதோ வேலைக்காக சென்றிருந்தான். அப்போது திடீரென ஒரு பெண் செவ்வந்தி என்று அழைப்பது போல இருந்தது. விக்ரம் உடனே தேடினான். அங்கே அவன் பார்த்தது ஒரு சிறு பெண். யார் இந்த செவ்வந்தி? விக்ரம் செவ்வந்திக்கும் என்ன தொடர்பு என்று வாங்க பார்க்கலாம். வில்லூர் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வேலவன் இந்திரா தம்பதிகளுக்கு ஒரே நேரத்தில் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தனர். அதில் ஒரு பெண் குழந்தையை இந்திரா அண்ணன் தத்து எடுத்து வளர்த்தான். இந்திராவிடம் வளர்ந்த இரண்டு குழந்தைகளும் பசி பட்டினியோடு வாழ்ந்து வந்தனர். சுந்தரத்துக்கு கொடுத்த பெண் ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்தாள். வேலவன் இந்திரா தம்பதி தனது இரண்டு மகள்களையும் கஷ்டப்பட்டு கல்லூரியில் சேர்த்தனர். கடைசி வருட படிப்பில் கல்லூரியில் இருந்து சுற்றுலா சென்றனர். விக்ரமும் கல்லூரியில் இருந்து மூணாருக்கு சுற்றுலா சென்றிருந்தான். அப்போது ஒரு அருவியில் செவ்வந்தி தனது தோழிகளுடன் நீராடி கொண்டு இருந்தாள். அப்போது அருவியில் திடீரென வெள்ளம் நிறைய வந்ததால் செவ்வந்தியை தண்ணீர் இழுத்து சென்றது. இதை பார்த்த விக்ரம் எப்படியோ கஷ்டப்பட்டு செவ்வந்தியை காப்பாற்றி கரைக்கு அழைத்து வந்தான். செவ்வந்தி சுய நினைவு இல்லாமல் அப்போது இருந்தாள். விக்ரம் தனது ஆசிரியருடன் வேறு இடத்திற்கு சென்று விட்டான். ஒரு இடத்தில் சென்று தனது உடையை மாற்றும் போது செவ்வந்தி செயின் அவனது சட்டி பாக்கெட்டில் இருந்தது. அந்த செயின் டாலரில் வில்லூர் செவ்வந்தி என்று எழுதப்பட்டு இருந்தது. விக்ரமுக்கு அந்த பெண்ணின் ஊர் வில்லூர் கிராமம் என்று தெரிந்தது. இந்த செயினை எப்படியாவது அவளிடம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தான். சுற்றுலா முடிந்து வீடு திரும்பினதும் தனது தோழர்களுடன் செவ்வந்தியை தேடி வில்லூர் கிராமத்திற்கு சென்றான். செவ்வந்தி தன் உயிரை காப்பாற்றிய விக்ரமுக்கு நன்றி கூறினாள். வேலவனும் இந்திராவும் வந்தவர்களுக்கு உணவு உபசரித்து ரொம்ப அன்போடு கவனித்தனர். விக்ரமுக்கு செவ்வந்தி குடும்பத்தை ரொம்ப பிடித்துவிட்டது. ஒரு நல்ல வேலையில் வேலையில் சென்றதும் செவ்வந்தியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த கிராமத்தை விட்டு நகர்ந்தான். விக்ரம் வீட்டில் வந்ததும் தனது பெற்றோரிடம் நடந்ததை கூறினான். தான் திருமணம் செய்தால் அந்த பெண்ணை தான் திருமணம் செய்வேன் என்று உறுதியோடு இருந்தான். ஒரு மூன்று வருடங்கள் கடந்து இருக்கும். விக்ரம் ஆசிரியராக கிளியூர் கல்லூரிக்கு சென்றான். அங்கே பைக்கில் செல்லும் போது ஒரு வீட்டில் செவ்வந்தியை போல ஒரு பெண் நிற்பதை பார்த்தான். அந்த பெண் மாடர்ன் உடையில் நின்று இருந்தாள். விக்ரம் அவளிடம் போய் பேசுவோமா, இவள் எதற்கு இங்கு வந்து இருக்கிறாள் என்று குழப்பத்துடனே சென்றான். ஒரு மூன்று நாட்கள் வேதாவை அந்த அந்த வீட்டில் பார்த்து இருப்பான். ஒரு நாள் நேரடியாக வேதாவை வீட்டில் பார்த்துவிட்டு செவ்வந்தி என்று கூப்பிட்டான். உடனே வேதா யாரு நம்ம தங்கை பெயரை கூப்பிடுவது என்று திரும்பி பார்த்தாள். பார்த்த அந்த நொடி வேதாவுக்கு விக்ரமை பிடித்து விட்டது. உடனே விக்ரம், வந்து இங்கே நிற்கிறீர்கள், அங்கே பாவாடை தாவணியில் இருந்தீர்கள், இப்போது மாடர்ன் உடையில் நிற்கிறீர்கள் என்று விக்ரம் கேட்டான். வேதா முழித்தாள். உடனே விக்ரம், அதுக்குள்ளே என்னை மறந்து விட்டீர்களா? சுற்றுலா செல்லும் போது உங்களை காப்பாற்றிய விக்ரம் என்று கூறினான். உடனே வேதா வேதா இந்த சந்தர்ப்பத்தை நாம் விடக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்தாள். ஆமா, நினைவு இருக்கிறது, உங்களுக்கு நினைவு இருக்கா என்று செக் பண்ணினேன் என்று சிரித்தாள். விக்ரம், இது யார் வீடு என்று கேட்டான். உடனே வேதா, இது என் மாமா வீடு, நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறேன், அதற்காக இங்கே வந்து நிற்கிறேன். அது கிராமம் என்பதால் அங்கே பாவாடை தாவணி போட்டிருப்பேன், இங்கே மாடர்ன் உடையில் நிற்பேன் என்று விக்ரமிடம் கூறினாள். விக்ரம் தனக்கு அரசு கல்லூரியில் வேலை கிடைத்து விட்டதாக கூறினான். விக்ரம் தனது வீட்டிற்கு சென்றதும் செவ்வந்தியை பெண் கேளுங்கள், அவள் மாமா வீட்டில் நிற்கிறாள் என்று வீட்டில் உள்ளவர்களிடம் சொன்னான். அவர்களும் நேரடியாக சுந்தரத்திடம் பேசினார். அவர் ஓகே என்று சம்மதித்தார். விக்ரம் வேதாவை தினமும் வேலைக்கு செல்லும் போது சந்தித்து கொண்டு சென்றான். ஒரு நாள் வில்லூர் கிராமத்திற்கு எதிர்பாராத விதமாய் விக்ரம் சென்றான். அங்கே பாவாடை தாவணியில் செவ்வந்தி நின்று கொண்டு இருந்தாள். என்ன செவ்வந்தி, நீ இன்னும் வேலைக்கு போகலையா, இங்கே என்று சொன்னதும் செவ்வந்தி முழித்தாள். உடனே விக்ரம், என்ன செவ்வந்தி, கிளியூர் கிராமத்தில் இருந்து இங்கே வந்து விட்டீர்களா என்று கேட்டேன் என்றான். உடனே செவ்வந்தி சிரித்து கொண்டே, ஏமாந்து விட்டீர்களா, அது என் அக்கா வேதா என்றாள். விக்ரமுக்கு உடனே பதற்றம் அதிகம் ஆனது. செவ்வந்தி, நாங்கள் மூன்று பேர் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், மூன்று பேரும் ஒரே மாதிரி இருப்போம். எனது அக்கா மாமா வீட்டில் நின்று வளர்கிறாள் என்று கூறினாள். அந்த நேரம் வேலவன் இந்திரா வீட்டுக்கு வந்தனர். உடனே விக்ரம், உங்கள் பெண் வேதாவுக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை தான், ஆனால் நான் ஏமாந்து விட்டேன் என்று நடந்ததை கூறினான். விரும்பினது உங்கள் பெண் செவ்வந்தியை தான், உங்கள் மகள் வேதாவே அல்ல. உங்கள் பெண் வேதா செவ்வந்தி என்று சொல்லி என்னை ஏமாற்றி விட்டாள் என்று கோபப்பட்டான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வேதா உள்ளே வந்து, நான் தான் முதல் தடவை உங்களை பார்த்து ஆசைப்ப விட்டேன், எனக்கு நீங்கள் வேணும், இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று அழுதாள். உடனே செவ்வந்தி, என் அக்காவையே திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று எவ்வளவு வற்புறுத்தியும் விக்ரம் சம்மதிக்காமல் சென்று விட்டான். செவ்வந்தி தான் இங்கு இருந்தால் தனது அக்கா விக்ரம் திருமணம் செய்ய மாட்டான் என்று வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டாள். எங்கு தேடியும் செவ்வந்தி கிடைக்கவில்லை. செவ்வந்தி காணாமல் போனதற்கு வேதா தான் காரணம் என்று விக்ரம் அவளை திட்டினான். ஒரு இரு வருடங்கள் கழித்து வேதா வேதா எப்படியோ வேறு ஒருவனுடன் திருமணம் நடைபெற்றது. விக்ரம் மனதில் செவ்வந்தி என்றாவது ஒரு நாள் தன்னை தேடி வருவாள் என்று மட்டும் நம்பிக்கொண்டு இருந்தான். இப்படி விக்ரமிற்கு நாற்பது வயது நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பல்கலைக்கழகத்திற்கு விக்ரம் சென்றிருந்தான். அப்போது உள்ளே வாருங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. உடனே விக்ரம் எங்கேயோ கேட்ட குரல் போல இருக்கிறதே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு உள்ளே சென்றான். அங்கே அவனின் செவ்வந்தி அமர்ந்து இருந்தாள். இருவருக்கும் பேச வார்த்தைகள் வரவில்லை. சிறிது மௌனத்திற்கு பிறகு பேசினார்கள். உடனே விக்ரம், நீ எப்படி இங்கே என்று கேட்டான். வீட்டை விட்டு வெளியே சென்று என் தோழி வீட்டில் தங்கி இருந்தேன். மறுநாள் இங்கே இருந்து வேலைக்கான அப்பாயின்மெண்ட் வந்தது. உடனே இங்கே வந்து ஒரு வீடு எடுத்து தங்கி விட்டேன் என்று செவ்வந்தி கூறினாள். உடனே செவ்வந்தி, உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லையா என்று கேட்டாள். உடனே விக்ரம், நான் தேடும் செவ்வந்தி நீதான் என்று செவ்வந்தி கரங்களை பிடித்தான். இருவரும் ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டனர்.